Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான ஒரு ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது டேஸ்ட்டு மட்டும் இல்லைங்க, ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. இதை வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம், ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், நைட்டு டின்னருக்குமே நீங்கள் எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லை, இதை 2 நாள் வரைக்கும் ட்ரை ஆகாது, 2 நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். டிஃபன் பாக்ஸில் சாப்பிடாத குழந்தைங்களுக்கெலாம் டிஃபன் பாக்ஸில் இந்த மாதிரி செய்து வச்சு விட்டிங்கன்னா துளி கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க, ஃபுல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. இதில் நம்ம ஸ்வீட்டும் சேர்த்துருக்குறோம், அதனால் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும், வேண்டன்னு சொல்ல மாட்டாங்க. இது செய்கிறதுக்கு ரொம்ப பொருள் எதுவுமே ஆகாதுங்க. வீட்டில் இருக்கிற கோதுமை மாவும் வாழைப்பழமும் இருந்தாலே போதுங்க, ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். வாங்க இந்த டேஸ்டான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு 4லேருந்து 5 வாழைப்பழம், வீட்டில் கனிஞ்ச வாழைப்பழம் இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. அதெல்லாம் இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, முடிஞ்சால் மசிச்சு வச்சுக்கோங்க. 1 கப் அளவு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இதை வந்து மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். 1 பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள், 1/4 பிஞ்ச் அளவு உப்பு. இதில் 1 கப் அளவு பாலில் பாதி பால் மட்டும் சேர்த்துருக்குறேன். அரை கப் அளவு பால் மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க, மீதி பாலை தனியாக எடுத்து வச்சுருங்க. இது கூட 1/4 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. பால் வந்து காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. இது கூட 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பசைஞ்சு வச்சிடலாம். பால் வந்து ஃபஸ்ட்டே ஃபுல்லாக சேர்த்திங்கன்னா எவ்வளோன்னு சரியாக தெரியாது, அதே நேரம் மிக்சிங்கும் சரியாக வராது. முதல்ல சேர்த்துட்டு கொஞ்சமாக பசைஞ்சிட்டு மீதி இருக்கிற பாலை சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு பத்தாத பட்சத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பசைஞ்சுக்கோங்க. இந்த மாவில் நம்ம பாலும் நெய்யும் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைகிறோம், அதனால் ஹார்டாக இருக்கும்லாம் நினைக்க வேண்டாம். ரொம்ப பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பதத்தில் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. மாவு பிசையும் போதே உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கும். ஊற வைக்கணுன்னா அவசியம் இல்லை. பிசைஞ்சு முடிச்சுட்டு மேலே ஒரு கரண்டி அளவு நெய் சேர்த்துட்டு எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். நம்ம இதுக்குரிய பூரணம் ரெடி பண்ணுறோம். அது வரைக்கும் மாவு ஒரு ஓரமாக இருக்கட்டும். அந்த டைமில் மட்டும்தான் மாவு வந்து ரெஸ்ட்டில் இருக்கும். இது ஒரு சைடு ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு பேனில் வந்து அரை கரண்டி அளவு நெய் எடுத்துக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவு கிரேப் சேர்த்துருக்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நட்ஸ் எதுவுமே சேர்க்க வேண்டாம்.
இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பழத்தை சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் மசிச்சுட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பழம் இன்றைக்கி ரொம்ப கனிஞ்ச பழம்னால நான் மசிக்கலை, குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கிறேன். இது கலர கலர நல்லாவே மசிஞ்சு வந்துருங்க. உங்களுக்கு பழம் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கை வச்சோ இல்லை கரண்டி வச்சோ மசிச்சுக்கோங்க. மிக்சியில் போட வேண்டாம். மிக்சியில் போட்டிங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். கை வச்சு மசிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது அந்த நெய்யிலேயே போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். வாழைப்பழம் ஓரளவுக்கு வதங்கி வந்தோடனே 1 கப் அளவு வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லத்தில் மண் இருந்ததுன்னா 1 டம்ளர் அளவு தண்ணியில் வந்து வெல்லத்தை கரைச்சிட்டு கூட இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணி மட்டும் ஜாஸ்தி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி செய்யும்போது வாழைப்பழம் வந்து இன்னுமே நல்லா மசிஞ்சு வந்துடும். இது கூட 1 கப் அளவு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணும்போது ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதில் சேர்க்குற ரவை பார்த்திங்கன்னா நல்லா பொடி ரவையாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமே குக் ஆகும். இதில் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. ரவை வந்து வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ரவையை வந்து தனியாக நம்ம குக் பண்ண போகிறதில்ல. இந்த வாழைப்பழத்தோடு சேர்ந்து ரவை வந்து வெந்து வரட்டும். கரண்டி வச்சு இந்த மாதிரி லைட்டாக மசிச்சு மசிச்சு விட்டிங்கன்னா ரவை வந்து சீக்கிரமே வெந்துடும். வாழைப்பழத்தோடையும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ அதை ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வேக வச்சிடலாம். அந்த டைமே போதுமானதாக இருக்குங்க. நீங்கள் பொடி ரவை எடுத்திங்கன்னா இந்த மாதிரி பக்குவத்தில் செய்யணும். கொஞ்சம் பெரிய ரவையாக இருந்ததுன்னா மிக்சி ஜாரில் போட்டு லைட்டாக பிளெண்ட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. அந்த டைமில் சீக்கிரம் ரவை வந்து வெந்து வந்துடும். இதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க. இது வந்து ஆறி வரட்டும். இப்போ நம்ம மேல் மாவு ரெடி பண்ணி வச்சோம்ல, அதை பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் தாங்க மாவு வந்து ஊறி இருக்கும். அதுக்குள்ளேயே எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி சாஃப்டாக இருந்தால் தான் நம்ம செய்கிற போலியும் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இதை வந்து ஸ்வீட் போலின்னு செய்யலாம். போலி வந்து நார்மலாக மைதா மாவில் செய்வாங்க. நம்ம மைதா மாவு இல்லாமல் கோதுமை மாவில் ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்டஃபிங் வச்சு செய்கிறோம். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெரிய உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். நார்மலாக சப்பாத்தி மாவுக்கு உருட்டுவோம்ல, அதே மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாவுக்கு வந்து ஒரு 6 உருண்டை கிடச்சிது. இதே சைஸுக்கு நம்ம பூரணத்தையும் உருட்டி வச்சிடலாம். பூரணம் வந்து ஃபுல்லாக காய விடாமல் ஓரளவுக்கு ஆறி வந்தோடனேயே கையில் கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ தொட்டுட்டு ஒரு 6 உருண்டை சைஸுக்கு பூரணத்தையும் உருட்டி வச்சுக்கோங்க.
உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா பூரணத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அகலமான பிளேட்லேயோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் பிளேட்டு இல்லை வாழை இலை இல்லை பிளாஸ்டிக் பேப்பர் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இந்த மாதிரி நம்ம உருட்டி வச்சுருக்கிற கோதுமை மாவை கை வச்சே நல்லா அழுத்தி விடுங்க. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால சப்பாத்தி கட்டையில் போட்டு தேய்ச்சிங்கன்னா சரியாக வராது. இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பூரணத்தை வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு முறை கை வச்சு நல்லா அழுத்தி விட்டுடுங்க. நீங்கள் அழுத்த அழுத்த மாவு வந்து நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிட்டு வரணும். அதே நேரம் உள்ளே வச்சுருக்கிற ஸ்டஃபிங் வந்து வெளியில் வராதபடிக்கு அழுத்தி விடுங்க. நீங்கள் கையில் அழுத்துனீங்கனாலே போதுமானதுங்க. நல்லா ஈஸியாக ஒரு சேஃப்க்கு வந்துடும். இது ஒரு சைடை ரெடி பண்ணி வச்சுட்டு கடாயை வந்து சூடு பண்ணிக்கலாம். தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ தடவி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. கல் நல்லா சூடானோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு சைடு லைட்டாக கோல்டன் கலர் ஆனோடனே லைட்டாக பஃபியாக உப்பிட்டு வரும். அந்த டைமில் திரும்ப இன்னொரு சைடு திருப்பி போட்டு எடுத்துருங்க. குக் பண்ணும்போது லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம் மாற்றி மாற்றி குக் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் கலர் ஆனோடனே எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்டான sweet poli ரெடி ஆயிடுச்சுங்க. இடையில நல்லா உப்பி உப்பி வரும். அந்த டைமில் கரண்டி வச்சு அமர்த்தி விடுங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ கோல்டன் கலரில் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நம்மக்கிட்ட மீதம் இருக்கிற மாவு எல்லாத்தையும் செய்து எடுத்துடலாம். இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே நேரம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பசங்கள்லாம் சப்பாத்தின்னு கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, சப்பாத்தி செய்தோன்னா அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் ரெடி பண்ண வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது உள்ள வாழைப்பழமும் தேங்காயும் வச்சுருக்கிறதுனால ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். பழம்லாம் தனியாக சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி செய்து கொடுத்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லாவே ஆறி இருக்கு. ஆறுனதுக்கு அப்புறமாவும் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் செய்கிறதுக்கு நம்ம ஆயில் எதுவுமே ஜாஸ்தி சேர்க்கலைங்க, நெய் மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். அதனால் ரொம்பவே ஹெல்த்தியானது. குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்குமே இந்த மாதிரி செய்து கொடுத்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டான ரெசிப்பியை நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.